ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் நாலாவதுல ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் எண்கோவைகளின் ஒன்றாம் இலக்கம் காண்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் நாலு குத்துக்கிறாங்க. அப்போ நாலு குத்துமே நம்ம நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட்டிடணும். ஒன்றாம் இலக்கத்தை கூட்டிகிட்டு வர ஆன்சர் நம்ம எப்படி எழுதணும்? அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நூற்றி பதினாலின் அடுக்கு இருபது கூட்டல் நூற்றி பதினஞ்சின் அடுக்கு இருபத்தி ஒன்று கூட்டல் நூற்றி பதினாறின் அடுக்கு இருபத்தி ரெண்டு. அப்போது நூற்றி பதினாலின் அடுக்கு இருபதின் அடிமானம் அடிமானம் நூற்றி பதினாலு இன் ஒன்றாம் இலக்கம் இலக்கம் நாலு மற்றும் இதன் அடுக்கு இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருபதுனா இரட்டைப்படை எண். அப்போது இரட்டை படை எண். அப்போ இரட்டைப்படை எண்ணா அப்போ எனவே நூற்றி பதினாலின் அடுக்கு இருபதின் ஒன்றாம் இலக்கம் ஆறு. இரட்டைப்படைனா ஆறுன்னு வரும், ஆறு ஆகும். அடுத்தது இது நூற்றி பதினஞ்சின் அடுக்கு இருபத்தி ஒன்றின் அடிமானம் நூற்றி பதினஞ்சு இன் ஒன்றாம் இலக்கம் அஞ்சு மற்றும் இதன் அடுக்கு இதன் அடுக்கு இருபத்தி ஒன்று. அப்போ இது மிகை முழு மிகை முழு. அப்போ எனவே நூற்றி பதினஞ்சின் அடுக்கு இருபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் இங்கே என்ன எழுதணும்? அஞ்சு. அப்போ அஞ்சு ஆகும். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு. அப்போது நூற்றி பதினாறின் அடுக்கு இருபத்தி ரெண்டின் அடிமானம் நூற்றி பதினாறு இன் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? ஆறு. அப்போது ஆறு மற்றும் இதன் அடுக்கு இருபத்தி ரெண்டுனா மிகை முழு.
எனவே நூற்றி பதினாறின் அடுக்கு இருபத்தி ரெண்டின் ஒன்றாம் இலக்கம் ஆறு ஆகும். அப்போது மூணுத்துக்குமே நம்ம ஒன்றாம் இலக்கம் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ மூணுத்தோட ஒன்றாம் இலக்கம் நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், நூற்றி பதினாலின் அடுக்கு இருபது கூட்டல் நூற்றி பதினஞ்சின் அடுக்கு இருபத்தி ஒன்று கூட்டல் நூற்றி பதினாறின் அடுக்கு இருபத்தி ரெண்டின் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம். அப்போ இதுக்கு ஆறு, இது அஞ்சு, இது ஆறு. அப்போது அஞ்சு கூட்டல் ஆறு கூட்டல் ஆறு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஆறு இன் ஒன்றாம் இலக்கம் கூட்டினீங்கன்னா ஆறு ஆறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினேழு. அப்போ பதினேழுன்னு வருது. அப்போ இதோட ஒன்றாம் இலக்கம் ஏழு தானே வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏழு. அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் நூற்றி பதினாலின் அடுக்கு இருபது கூட்டல் நூற்றி பதினஞ்சின் அடுக்கு இருபத்தி ஒன்று கூட்டல் நூற்றி பதினாறின் அடுக்கு இருபத்தி ரெண்டின் ஒன்றாம் இலக்கம் ஏழு ஆகும். அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் கூட்டல் பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டுக்குமே நம்ம தனித்தனி கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் இன் அடிமானம் பத்தாயிரம் இன் ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியம், ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியம் மற்றும் இதன் அடுக்கு இதன் அடுக்கு பத்தாயிரம். அப்போ இது மிகை முழு. அப்போ எனவே பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் இன் ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியம் ஆகும். அடுத்தது இது பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று இன் அடிமானம் பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று மற்றும் இதன் அடுக்கு இதன் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி ப பதினொன்று. அப்போ இது மிகை முழு. அப்போ எனவே பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டுத்துமே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கல. இது பூஜ்ஜியம், இது ஒன்றுக்கு ரெண்டுமே கூட்டிடணும். அப்போ பாருங்கள், பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் கூட்டல் பதினோராயிரத்தி நூற்றி பதினோரின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று இன் ஒன்றாம் ஒன்றாம் இலக்கம். அப்போ ஒன்றாம் இலக்கம் ஒன்று தானே வருது. அப்போது இது ஒன்று. அப்போது தேர்ஃபோர் பத்தாயிரத்தின் அடுக்கு பத்தாயிரம் கூட்டல் பதினோராயிரத்தி நூற்றி பதினோரின் அடுக்கு பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். நாலாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.